வல்லோ
வடக்கு வாச்செல்வி தலைமையில் கொண்ட பைரவர தலைமையில் கொண்ட மூணு முகம் கொண்டவளா
ஆமையா.
முப்புறத்தை ஆண்டவளா முத்துவரம் பெற்றவளா எங்கோ நிறைந்தவளாம் ஆத்தாள இறக்க குணம் கொண்டவளா மஞ்சத்துயில் காரியம்மா மருதோணி கையழகி அப்பூச்சடை அழகி
ஜடையழகி அவள் தங்கையவள்
அரிராமன் தங்கை அவள் கோலச்சடை அழகி
ஜடையழகி அவள் தங்கையவள்
கோபாலன் தங்கை அவள் தாயே ஒந்தனோட புகழ் பாட புகழப்பாட உமையவளே
புகழை பாட அருள் புரிவாய் அருள் புரிவாய்
ஆத்தா உமையவளே அருள் புரிவா.
அருள் புரிவாய் ஐயா புகழை பாட ஐயா உமையவரே.
அப்படி ஆதிவள்ளி கைலாசம் ஆதி பொன்னுவள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் ஆண்டு வாரார்? ஆண்டவன் பகவானோ
பகவானோ
அருங்கிளியாள் பார்வதியும்
பார்வதியோ
பார்வதியும் பகவானோ பார்வதியும் பகவானோ பார கைலாசத்தை ஆண்டு வாரா.
பகவானோ பார்வதியும் பகவான் ஐயா கைலாசத்தை.
தேவலோக கைலாசம் மலையை
ஆமாம் ஐயா.
தேவலோக கைலாசம் மலையை தேவனான சிவபெருமானோ தேவி உமா மகேஸ்வரி பார்வதா தேவியும் தேவலோக கைலாச மலையை ஆண்டு வருகின்றார்கள்.
ஆமா. ஆமோ. ஆமையா. ஆமா, ஆண்டு வராங்க.
அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையில் ஆதிவள்ளி கைலாச மலை ஆண்டு வரக்கூடிய தருணத்தில் நாகலோக பட்டணத்திலே நாகராஜ நாகக்கன்னி பெற்ற மக்கள் அட்டகாளி 8 பேர்களும் ஆடி ஓடி விளையாடி ஆனந்தமாக இருக்கும் காலத்தில்
இல்ல இல்ல. ஆமோ. ஆமா. சரி. ஆமா. சரி.
ஆமாம் ஐயா.
கைலாச மலையிலே கடவுளான சிவபெருமானும் கடவுள் தேவியாகிய பார்வதியும் சொக்கனிட்டா வசந்த மண்டபத்திலே
ஆமா. ஆமையா. பார்வதியும் பார்வதியும் ஆமாம் அண்ணே.
2 பேர்களும் சோவி பரத்தி சொக்காட்டம் ஆடுறாங்க.
ஆமா, ஆடுகிறாங்க ஆடுகிறாங்க.
இந்த சொக்காட்டம் ஆடுவதற்கு நடுவராக யாரை அழைக்கணும்?
யாரு யாரை அழைக்க வேண்டும்?
யாரை அழைக்க வேண்டும்?
எம்பெருமா ஸ்ரீமன் நாராயணனை அழைக்கிறார்கள்.
ஓடி
எம்பெருமாளாகிய நாராயணனை அழைத்து,
அழைத்து அழைத்து
எம்பெருமாள் கோபாலக்கண்ணா, கைலாசத்திலே பார்வதியும் பகவானும் சொக்கரிட்ட வசந்த மண்டபத்திலே
என்ன என்ன? ஆமா, மண்டபத்திலே மண்டபத்திலே
சோவி பரத்தி சொக்காட்டாடுறோம்.
ஆமா
இந்த சொக்காட்டத்துக்கு நடுவராக இருந்து நீ நடுத்தீர்ப்பு சொல்லணும்
ஆமா, நடு தீர்ப்பு கரெக்டான தீர்ப்பு சொல்லணும் அண்ணையா.
என்று ஆண்டவன் சிவபெருமான் சொல்லும் வேளையில்
ஆமாம் ஐயா.
இந்த தேவலோக கைலாச மலையிலே பகவானும் பார்வதியும் தர்பார் நடத்தி கொண்டிருக்கும் காலத்தில்
ஆமா, காலத்தில் காலத்தில்
இந்த அம்மை முப்பிடாதி அம்மாவோட வாசலிலே கொடை விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கொடை விழாவிலே
ஆமா, கொடை விழாவிலே கொடை விழாவிலே
வில்லிசை கலைஞர் நடத்துகின்ற அருமை தம்பிமார்களை ஆதரிக்க வேண்டும் என்று பேர்களும் சோவி பரத்தி சொக்காட்ட ஆடுகின்ற ஆட்டத்திலே அன்றைய ஆட்ட நேர முடிவிலே அன்றைக்கு பார்வதி வெற்றி பெறுகிறார், பகவான் தோற்று போறார்.
ஆட்டத்திலே ஆட்டத்திலே ஓடி
ஆனால் நடுவராக இருந்த நடுத்தீர்ப்பு சொல்லணும்.
சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் ஐயா.
எம்பெருமா ஸ்ரீமன் நாராயணன் பார்க்காரு, இங்கோடி பார்த்தா தங்கச்சி, இங்கோடி பார்த்தா அத்தான் இருக்காரு.
ஆமா, அத்தா இருக்காரு அத்தா இருக்கிறாரு.
தங்கச்சி தான் வெற்றி பெற்றாலும் கூட தங்கச்சி வெற்றி பெற்றாலும் சொன்னா அத்தான் கோவித்துட்டு போயிருவாரு.
சொன்னால் சொன்னால் ஆமா, கோவப்பட்டு போயிருவாரு, கோவப்பட்டு போயிருவாரு.
அத்தான் கோவப்பட்டார்னா ஏழு ஏழு தலைமுறைக்கு நம்மளை யார்கிட்டயே பார்க்க மாட்டார்.
ஆமா
ஏன்னா வீம்புல பொல்லாத ஆளு.
ஆமா, ரொம்ப பொல்லாத ரொம்ப பொல்லாத ஆள் ஐயா.
அதே நேரத்துல பகவான் தோற்று போனாலும் பகவான் தான் ஜெயிச்சிட்டாருன்னு சொன்னா பார்வதி கோவப்பட்டா அன்னைக்கு தங்கச்சி கோவப்பட்ட நாளைக்கு பேசிக்கிடுவா.
ஆமா ஆமா, நாளை நாளை பேசிக்கலாம், நாளை பேசிக்கலாம்.
என்னத்தான் இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி உறவு விட்டு போமா?
விட்டு போகாது விட்டு போகாது ஐயா.
இன்னைக்கு ஒருவேளை கோபத்துல போனாலும் நாளைக்கு தங்கச்சி மகா வயசுக்கு வந்துட்டான்னு வைங்களேன், தங்கை மாமா சீர் கொண்டு வரும்போது சீர் சிறப்பா கொண்டு வந்தா என் அண்ணனுக்கு காணாதுன்றுவாங்க.
அண்ணன். ஆமா ஆமா ஆமா, எங்க அண்ணாச்சி காலம், எங்க அண்ணாச்சி காலம் ரொம்ப பாசத்தோட பொழிஞ்சிடுவாங்க.
அன்னைக்கெல்லாம் அந்த கோபம் எல்லாம் மறந்துடும்.
கோபம்லாம் தெரியாது, கோபம் தெரியாது.
அதனால் இந்த எண்ணத்தை கொண்ட எம்பெருமாள்
ஆமா ஐயா.
தங்கச்சி தான் வெற்றி பெற்றாலும் கூட அத்தான் தான் வெற்றி பெற்றார் என்று கள்ள தீர்ப்பு சொன்னார் எம்பெருமாள்.
ஆமா ஆமாண்ணே. ஓடி என்ன என்ன?
ஏ கண்ணா, ஏ கண்ணா, கள்ள தீர்ப்ப சொல்ற, கள்ள தீர்ப்ப கள்ள தீர்ப்ப சொன்னதுனால இன்னையிலிருந்து கருணாகமாக போகணும் போர் சபத்தை கொடுத்தார்.
ஓடி என்ன என்ன என்ன?
ஏ கண்ணா, எம்மா தங்கச்சி, அண்ணனுக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுக்கலாமாம்மா?
கொடுக்கலாமாமா கொடுக்கலாமாமா?
நீ இப்படி ஒரு கள்ள தீர்ப்பை சொல்லலாமா?
ஆமா, நீ சொன்னது தப்பு தானா? நீ சொன்னது தப்பு தானா?
அப்ப எனக்கு இந்த சாபம் என்னைக்கு நீங்கும்?
என்னைக்கு என்னைக்கு நீங்க என்னைக்கு நீங்க அண்ணா?
நாளை ஒரு காலத்துல கஜமுகாசூரன் போரிலே கஜமுகாசூரனை வென்று கங்கையை நீராடி முங்கி வந்தவன் கருணாக சாப நீங்கும் என்று சொல்லி பார்வதி கொடுத்ததின் காரணத்தினால பக்கம் பெருமாள் கோபாலக்கண்ணனுக்கு கருணாக சாபமெல்லாம் நீங்கி பகவானும் பார்வதியும் சொக்கனிட்ட வசந்த மண்டபத்தில் ரெண்டு பேரும் சோபி பரத்தி சொக்காட்டம் ஆடும்போது அப்ப பார்வதி நினைக்கிற, இந்த பகவானுக்கு நம்ம தன்னுடைய கணவன் பார்வதியாக இருந்து
ஆமா ஐயா. ஆமா ஆமாம் ஐயா. நீங்கி ஆமையா.
ஆமா,
பகவானுடைய தேவி பார்வதியாக இருந்தா மட்டும் போதாது, இந்த உலகத்தினுடைய விஞ்ஞானம் அஞ்ஞானம் தெரியணும்.
போராது போராது. ஆமா
கணவனை பற்றி கொஞ்சமாட்டம் மனைவிக்கு தெரியணுமா தெரிய வேண்டாமா?
ஆமா, கண்டிப்பா தெரியணும்ல ஐயா.
கணவனுக்கு எது விரும்பும் எது விரும்பாது, கணவனுக்கு பிடிச்சது எது, எல்லா விவரத்தையும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, சரி. ஆமா, அந்த அம்மாவுக்கு தான் தெரியணும்.
அதனால பார்வதிதேவி பகவானிடத்துல கேட்கின்றார், ஏ ஆண்டவன பகவானே, 7 14 உலகத்தையும் படைத்தது யாரியா?
ஆ, என்ன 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 ஐயா? ஆமா, யாரு யாரு ஐயா?
எல்லாம் நான் தான்.
என்ன நான் தான்.
பகவான் இந்த உலகத்தையே படைச்சது நான் தான்.
ஆ, நான் தான், நான் தான்.
சுவாமி, கிழக்கே உதிக்கிற சூரியன் யாரு, சந்திரன் யாரு, ஆகாயம் யாரு, நீர் யாரு, நெருப்பு யாரு?
என்ன நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
எல்லாம் நீர் தானா?
ஆ,
எல்லாமே நீர் தானா? நீர் யாரியா?
நாங்க வாரம் பிற வாரம்.
பிறவர் வீர. அப்ப நினைக்கிறார் பார்வதிதேவி, பகவான் சொல்வது உண்மையா பொய்யா?
என்ன என்ன? ஆமா ஆமா,
பகவான் எல்லாமே நான் தாங்காரு. 7 14 உலகத்தையும் படைத்தது நான் தான்.
சரி.
என்னுடைய வலது கண்ணு தான் சூரியன், என்னுடைய இடது கண்ணு தான் சந்திரன்.
சந்திரன்.
அதனால்தான் சூரிய பகவான் சந்திர பகவான்கார்.
ஆமா.
வாயு யாரு?
ஆ, நான் தான்.
நான் தான். அதுதான் வாயு பகவான்காங்க.
ஆ, நான் தான்.
மழை யாரு, நீர் யாரதான் வருண பகவான்கிறது நான் தான்.
ஆமா
ஆகாயம் நான் தான், காற்று நான் தான், நீர் நான் தான், நெருப்பு நான் தான், அக்னி பகவான்கிறாங்க.
ஆமா.
என்னடா பகவான் எல்லாமே நான் தாங்காரு.
ஆ, சரி.
பகவான் சொல்வது உண்மையா பொய்யா என்று கண்டறிய வேண்டும் என்று பார்வதிக்கு பகவான் மேல பெருத்த சந்தேகம்.
ஆமா
இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டுமானால் ஒரு நாள தினத்துல பகவான் தேவி பார்வதி பகவானுக்கு பின்னால வந்து பகவானோட இருகரத்தால ரெண்டு கண்ணையும் சக்குன்னு பொத்திட்டா.
ஆமா ஆமா ஆமா
ஆமா.
ரெண்டு கண்ணையும் பொத்துனா சூரியன் உதிக்கா சந்திரன் உதயமாகுதான்னு பார்க்கணும் இல்ல.
ஆ, ஆமா
அப்படி என்று பார்வதி என்ன அருங்கிளியா பார்வதி, என்ன அன்னை
ஆமா.
ஐயா.
சக்தி பார்வதியாள்,
பார்வதியா
அன்னை சக்தி பார்வதியாள்
பார்வதியா.
ஒரு நாள தனமதியில பகவானுக்கு பின்னால் போய் பகவானோட இரண்டு கண்ண பார்வதியாள் பொத்துராள. பகவானோட இரண்டு கண்ணையும் பார்வதியா பொத்தும் போது ஈரேழு உலகத்தில கிழக்கு சூரியனும் உதிக்கலைய, காலை பொழுது விடியலைய, கிழக்கே வெளுக்கலைய கீழ்வான சவக்கலைய அரணார் உதிக்கலைய ஆதித்தனோ எழும்பலைய மாலை கருக்கலில சந்திரனோ உதிக்கலைய ஆடும் பொருள் ஆடலைய அசையும் பொருள் அசையலைய ஓடும் பொருள் ஓடலைய ஈரேழு உலகமெல்லாம் ஈரேழு உலகமெல்லாம் ஒரே இருள்மயமாயிருக்குதையோ. அப்போ ஈரேழு உலகமெல்லாம் இருள்மயமாயிருக்கும் போது அன்னை சத்தி பார்வதியாள் பகவானுடைய ரெண்டு கண்ணையும் சக்குனு பொத்துனால ஈரேழு உலகமெல்லாம் இருண்டு போச்சு. கிழக்கே சூரியன் உதயமாகல, மாலையில சந்திரன் உதயமாகல, கடலில் அலை அடைக்கல, ஆடும் பொருள் ஆடல, ஓடும் பொருள் ஓடல, அசையும் பொருள் அசையல.
ஆகல ஆகல. ஆமையா. அசையலையா அசையலையா ஐயா.
ஏ பார்வதி, நான் அசைந்தால் இந்த அகில உலகமே அசையும், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பார்களே பார்வதி, அது நான் தான்.
என்ன என்ன? அசையும் அசையும். ஆமா, எல்லாமே எல்லாமே நான் தான் பாடுறது, எல்லாமே நான் தான்.
பார்வதி, பார்வதிக்கு சந்தேகம், பகவான் சொல்வது உண்மையா பொய்யா கண்டறிய வேணும் என்று இரண்டு கண்ணையும் பொத்திய நேரத்தில் ஈரேழு உலகமெல்லாம் ஒரே இருளா இருக்கும் போது எங்க ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு அருங்கிளியா பார்வதியா இரண்டு கண்ணையும் பொத்தும் போது ஏ ஆண்டவன் பகவானுக்கு இரண்டு கண்ணும் தெரியாமல், ஆண்டவன் பகவானுக்கு இரண்டு கண்ணும் தெரியலன்னோ ஈரேழு உலகமெல்லாம் இருளாக இருக்கும்.
என்ன என்ன? ஆமா ஆமா ஐயா. இருக்கும் இருக்கும் போது என்ன என்ன ஐயா? ஆமா மண்ணே.
இருளாக இருக்கும்போது ஆண்டவன் பகவானுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாம சரசதுதான் முட்டுதையா. சரசதுதான் முட்டும் போது ஆண்டவன் பகவானுக்கு உச்சி கண்ணு வெடிக்குது ஐயோ, உச்சி கண்ணு அந்த உடையவன் பகவானுக்கோ.
ஐயோ.
ஏ உடையவன் பகவானுக்கோ உச்சி கண்ணு வடிக்குதையா. உச்சி கண்ணு வடிக்கும் போது உச்சி கண்ணில் தான் இருந்து ஆங்கார ஓங்காரம்மா ஆங்கார ஒரு அம்பிகையா பிறந்து வாரோள்.
ஓங்காரம்மா அம்பிகைய பிறந்து வாராள்.
அப்போ ஆங்காரம்மா ஓங்காரம்மா அவசரமா பிறந்து வாரா. வீரப்பல்லும் விருசடையும் வெற்றி கொண்ட திருமுகமும் கோரவாயும் கோதி விட்டார் எரிந்த கண்ணோ ஏறு நெத்தி புருவத்தோட எரிந்த கண்ணம் செவந்த முகம் எரிந்த கண்ணம் ஒரு ஏறு நெத்தி புருவத்தோட.
பல்லோ முடியோ முகம்
அப்போ எரிந்த கண்ணம் ஆங்கார ஓங்காரம்மா அம்பிகையா பிறந்து வார. அம்பிகையா பிறந்து வந்து ஆடுறாள பாடுறாள ஆடுறாள அம்மையும் ஆதாளி போடுறாள. அம்மா ஆடுறாள பாடுறாள ஆதாளி ஓடுறாள அம்மா ஊழச்சத்தம் ஆங்கார சர்வக்காரி ஆதாளி போட்டுக்கொண்டு வேப்பங்குள கையிலெடுப்ப வேப்பங்குள ஆத்தா விளையாடி வருவாளோ.
போடுறாளே ஆடுறாளே போடுறாளே
ஆத்தா மஞ்ச துயில் காரியம்மா மங்காத தீபம் அவள் சிவப்பு சேலக்காரி செந்தூர பொட்டுக்காரி மஞ்சள் நிறத்தழகி மங்காத தீபம் அவள் குங்குமுக பொட்டுக்காரி குங்குமுக ஆத்தாளோ கோபாலன் தங்கை அவள்.
கோபால தங்கையவள்
என அம்பிகையா தான் பிறந்து
பிறந்தோ
அம்பிகையா தான் பிறந்து
பிறந்தே
ஆடுறாள பாடுறாள ஆத்தா ஆதாளி போடுறாள
பாடுறாளை பாடுறாளை
ஓடுறாள சாடுறாள ஆத்தா ஊழச்சத்தம் போடுறாள.
சாடுறாளை பாடுறாளை
பேரு என்ன புள்ளி என்ன புள்ளி என்ன பிறவி செய்த விவரம் என்ன அப்படி பிறவி செய்த விவரம் என்ன.
விவரம் என்ன
சூப்பர் சூப்பர். அப்படியே என்று பெண்மணியும் கேட்டபோது ஆண்டவனார் பெயர் கொடுக்கிறார், பேர் நாமம் கொடுக்கிறார். என்ன என்ன பேர் நாமம் இன்பமுடன் கொடுப்பாரா? எம்மா உச்சி கண்ணில பிறந்ததால.